வாராரு வாராரு அண்ணாச்சி, அவர் வந்த இடம் எல்லாமே பொன்னாச்சு. வாராரு வாராரு அண்ணாச்சி, அவர் வந்த இடம் எல்லாமே பொன்னாச்சு.
வாராரு வாராரு அண்ணாச்சி, அவர் வந்த இடம் எல்லாமே பொன்னாச்சு.
மானாதி மானஸ்த முன்னால அந்த வானம் வணங்கி நிற்கும் தன்னால.
மானாதி மானஸ்த முன்னால அந்த வானம் வணங்கி நிற்கும் தன்னால.
அவன் தொட்டா தொட்டதெல்லாம் வெற்றிதான்,
அந்த வெற்றி தெய்வத்தோட சக்திதான்.
எங்க அண்ணந்தா மன்னந்தா உள்ளந்தா வெள்ளதா.
வாராரு வாராரு அண்ணாச்சி, அவர் வந்த இடம் எல்லாமே பொன்னாச்சு.
வாராரு வாராரு அண்ணாச்சி, அவர் வந்த இடம் எல்லாமே பொன்னாச்சு.
நெஞ்ச நிமித்தி குற்றங்களை கேப்பா, சண்டை புடிச்சும் சத்தியத்தை காப்பா.
பஞ்ச பசிய கண்டதுமே தீர்ப்பா, உண்ட வயிற தொட்டு தொட்டு பாப்பா.
கல்வி வளர்ப்பதற்கு பள்ளி திறப்பதற்கு அள்ளி கொடுத்த பெரும் சோறு.
இல்லாத ஏழைக்கெல்லாம் கல்யாணம் செஞ்சு வைக்கும் எல்லாரும் கொண்டாடும் வீர.
அந்த ராம வாழ்ந்தது சீதைக்காக, எங்க வீர வாழ்வது ஏழைக்காக.
வாராரு வாராரு அண்ணாச்சி, அவர் வந்த இடம் எல்லாமே பொன்னாச்சு.
அப்படி போடு.
வாராரு வாராரு அண்ணாச்சி, அவர் வந்த இடம் எல்லாமே பொன்னாச்சு.
அண்ணன் சொல்லே எங்களுக்கு வேதம், அன்றும் இன்றும் நன்றியுள்ள கூட்டம்.
கண்ண அசச்சா 10 வித ஊரு ஒண்ணு சேர்ந்து வந்து நிற்கும் பாரு.
பேட்ட குடிசையில வீட்டு கதவுகளை பூட்ட நினைச்சதில்ல நாங்க.
இந்த நாட்டு நடப்புகளை கோட்டை அரசியல நாங்க மதிப்பதில்ல போங்க.
அந்த கோர்ட்டுல நீதியும் தடுமாறும், அண்ணன் தீர்ப்பில நியாயம் சபையேறும். வாராரு வாராரு அண்ணாச்சி, அவர் வந்த இடம் எல்லாமே பொன்னாச்சு.
மானாதி மானஸ்த முன்னால அந்த வானம் வணங்கி நிற்கும் தன்னால.
வாராரு வாராரு அண்ணாச்சி, அவர் வந்த இடம் எல்லாமே பொன்னாச்சி. மானாதி மானஸ்த முன்னாலே அந்த வானம் வணங்கி நிற்கும் தன்னாலே.
டேய், ஆறாளும் வம்சம் இது. டேய், அச்ச தண்ணியில விளக்கெரியும். டேய், தாராள வம்சம் இது. டேய், கரிக்குருவி நாடாது. டேய், மூணானடி தாளத்து முறையா கொண்டாடா. ஏய்! ஆஹா!
ஜிம் தலக்க ஜிம் தலக்க ஜா ஜிம்மாலே ஜிம் தலக்க ஜிம் தலக்க ஜா ஜிம் தலக்க ஜிம் தலக்க ஜா ஜிம்மாலே ஜிம் தலக்க ஜிம் தலக்க ஜா.
கம்பெடுத்து வந்த சிங்கம் யாரு? அந்த கர்ணனுக்கு தம்பி இவன் பாரு. கம்பெடுத்து வந்த சிங்கம் யாரு? அந்த கர்ணனுக்கு தம்பி இவன் பாரு.
சின்னவர ஜெயிச்சவங்க யாரு? எட்டு சீமையில ஆளு கிடையாது.
வெற்றி மேல்
மதவெறி ஆட்டம் நடக்காது அப்படின்னு பாஜக கடுமையா
அதாவது தமிழகத்திலையும் சரி, தென்னிந்தியாவில் வந்து எங்கேயுமே பெரிய லெவலில் வந்து மத கலவரங்கள் வந்தது கிடையாது. மத கலவரம் என்று வந்தது வந்து இண்டிபெண்டன்ஸ்க்கு அப்புறம் வந்து வட இந்தியாவில் நடந்தது. காரணம் என்னென்னா, அப்போ இந்தியா பாகிஸ்தான் பிரிந்த போது பல முறை பல தாக்குதல்கள், அதுக்கப்புறம் வந்து இஸ்லாமியர்கள் படையெடுத்து வந்த காலத்தில் தான் அந்த மாதிரி பிரச்சனைகள் வந்தது. அந்த மாதிரி எந்த இடத்துலையும் ஒரு மத கலவரம் யாரும் பார்த்தது கிடையாது. சும்மா இல்லாத ஒன்று இருக்குன்னு சொல்லி பயமுறுத்தி மக்களை திசை திருப்ப பார்க்கின்ற முயற்சி தான்.
சார், அதே போன்று வந்து மத்திய அரசு எந்த திட்டங்களுமே கொடுக்காம முட்டுக்கட்டை போட்டு அந்த வேகத்தடைகளும் தாண்டி நம்பர் 1 மாநிலமா நாங்கள் தமிழகத்தை முன்னேற்ற
எந்த திட்டத்துக்கு முட்டுக்கட்டை போட்டாங்கன்னு சொல்லணுங்க. தெளிவாக பேசினா தெளிவாக பதில் சொல்லலாம். எந்த திட்டத்துக்கு இப்போ 100 நாள் 125 நாள் போனால் அதுக்கும் போராட்டம் நடத்துறாங்க.
முதல்வர் சொல்றாங்க.
அதில் என்ன சொல்லியிருக்காங்க? எந்த இடத்துல பணி நடக்க வேண்டுமோ அந்த இடத்துல பணி நடப்பதை நாங்கள் கண்காணித்து அந்த பணியை நடப்பதற்கு ஏதுவாக நிதி வழங்குகிறோம்னு சொல்றாங்க. அதில் 60-40 சொல்லியிருக்கிறாங்க. வேற என்ன தவறாக சொல்றாங்க? சொன்னதை ஏற்றுக்கொண்டு செயல்படுத்தினால், அதை சிறப்பாக செயல்படுத்தினால் மாநிலம் சிறப்பாக இருக்கும். நீதிபதி என்ன சொல்லியிருக்காருன்னு வந்து அதுக்கு வந்து பதில் சொல்ல வேண்டிய கடமை வந்து தமிழக அரசு.
சார், நீங்க தென்காசி
இல்ல சார், அதாவது ஊழல் பண்ணவங்க மேல வந்து
அதான் அவர் இந்த சவுக்கு சங்கர் குற்றச்சாட்டு வச்சு வந்து இது பண்ணாங்க, அந்த வீடை உடைச்சு உள்ள போய் அரெஸ்ட் பண்ணாங்க, அதெல்லாம் எனக்கு தெரியும். ஆனால் அவர் கொடுத்ததை வந்து அவங்க வந்து பதில் வந்து அதுக்கு சரியான பதில் அவங்க கொடுக்கணும். செய்த காரியம் தவறு என்று சுட்டி காட்டும் போது நீங்கள் எதற்காக செய்தீர்கள் என்று அந்த கருத்தை வந்து நீதிமன்றத்தில் பதிவு செய்ய வேண்டும். நீங்க அதை நிரூபிங்க. அவர் அங்கே போய் அரெஸ்ட் பண்ணி வச்சோன்னா கோர்ட்டில் வந்து இந்த மாதிரி சொல்லும் போது அதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க. நாங்கள் உண்மையாக தான் பண்ணியிருக்கோம், நாங்கள் அவர் தவறாக தான் பதிவெல்லாம் சொல்றாருன்னு சொல்லுங்க. Prove yourself innocent and what is saying is untruth அப்படின்னு சொல்லுங்க.
தென்காசி தொகுதியில மறுபடியும் நீங்க நிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
தென்காசி தொகுதியில் மறுபடியும் நான் நிற்கிறேனா இல்லையான்னு வந்து தலைமை எடுக்க வேண்டிய முடிவு. அப்புறம் நான் நிற்கிறேனா இல்லையான்னு நான் ஒரு முடிவு எடுக்கணும். ஆனால் 2 மாதத்துக்கு பிறகு நான் சொல்றேன்.
சார், விஜயனுடைய அரசியல் பிரவேசம் உங்களை போன்ற ஒரு நடிகர் தான். அவருக்கு அதிகப்படியான கூட்டங்கள் வருவதை வச்சு அவருடைய எதிர்காலம் எப்படி சார்?
ஏன்னா எனக்குன்னு ஒரே கஷ்டம்னா 1996ஆம் ஆண்டு வந்து இந்த மாதிரி மொபைல் ஃபோன்ஸும் அதிகமாக கிடையாது. அப்போ எனக்கு வந்து கூட்டத்தெல்லாம் நீங்கள் பார்க்கறதுக்கான வாய்ப்பு பலருக்கும் கிடைத்திருக்காது. அபரீதமான கூட்டங்கள் வந்திருக்கு. அதுக்கு பிறகு பல முறை பல பிரச்சாரங்கள் வந்து நான் சேர்ந்து இயக்கத்திற்காக பிரச்சாரம் செய்யும் போதும் அதை விட பிரம்மாண்டமான கூட்டத்தை பார்த்திருக்கின்றேன். ஆனால் கூட்டங்கள் வருவதெல்லாம் வாக்காக மாறியிருந்தால் ஒவ்வொரு முறையும் நான் பிரச்சாரம் செய்த கட்சி தான் வெற்றி பெற்றிருக்க வேண்டும். அப்படிலாம் நடக்கல. ஸோ க்ரௌட் will come, யாரு வேணாலும் வரும். நாளைக்கு ரஜினி சார் போனால் இதோட பெரிய கூட்டம் வரும், அஜித்குமார் போனால் அதோட பெரிய கூட்டம் வரும். கூட்டம் வரதான் செய்யும். நடிகரை வந்து தெருவிலே பார்க்காதவர்கள், நான் வந்து அடிக்கடி போறேன், நான் அடிக்கடி போற என்னைக்கே பார்க்க இவ்வளோ பெரிய கூட்டம் வந்துச்சுன்னா என்றுமே மக்களை சந்திக்காதவர்கள் செல்லும் போது எவ்வளோ பெரிய கூட்டம் வரும்? அது கூட்டம் வருது நியாயம் தானே. அது கூட்டம் வராட்டி தான் அவர் கவலை பண்ணும்.
இன்னைக்கு அந்த கட்சியில வந்து பொறுப்புகளை வாங்குவதற்காக வேண்டிய கடுமையான ஒரு போட்டியும் நிலவுது. அது வந்து எதிர்காலம்.
அது வந்து அந்த கட்சியில் இருக்கிறவங்களை கேட்கணும், இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை. அந்த கட்சியில் போட்டி நடக்குது, போட்டி நடக்கல, அஜித்தா பிரச்சனை என்ன சார் நினைக்கிறீங்க, இதெல்லாம் எனக்கு பதில் சொன்ன அவசியம். ஒருத்தரையும் வந்து தேர்தல் காலத்தில் வரும்போது ஒவ்வொருத்தரும் பி டீம் ஆயிடுவாங்க, சி டீம் ஆயிடுவாங்க, டி டீம் ஆயிடுவாங்க. என்ன டீம்ன்றது வந்து சரியாக கூட்டணி அமைந்த பிறகு யார் யார் டீம்னு தெரியும். அப்போ வந்து நம்ம அதை பற்றி பேசுவோம்.
அப்ப விஜய் கூட்டணிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
யாரு விஜய் வந்து எந்த கூட்டணி வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு யார் சொன்னா?
பாஜக கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்குதா?
அவர் தான் முதலமைச்சர் ஆகணும்னு பொதுக்குழுவே சொல்லிட்டாருங்க. அப்புறம் மற்றவங்களாம் இவருக்கு வந்து கீழே இருப்பாங்களா? எப்படி இருப்பாங்க? என்ன கருத்து கேட்டால் நிச்சயமா யாரும் வந்து நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி விஜயோட கூட்டணி வைக்க மாட்டாங்க என்னுடைய கருத்து.
அதிமுக வந்து பழையபடி ஒன்றுபடுமா? அதுக்கு எதுவும்
ஒன்றுபட்டால் சிறப்பாக இருக்கும்ன்ற கருத்தை நான் பல முறை சொல்லிவிட்டேன். இது என்னென்ன திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கோ வெள்ளை அறிக்கை கொடுத்து, இது ஏற்கனவே செய்தேன் என்று சொன்னவர்கள் செய்யவில்லை என்ற ஸ்டேட்மெண்ட்டும் கொடுத்து, கம்பேரிட்டிவ் ஸ்டேட்மெண்ட் கொடுத்து, ஏடிஎம்கே கால ஆட்சி காலத்தில் இதெல்லாம் செய்கிறேன்னு சொல்லி செய்யலை, நாங்கள் சொன்னது இதெல்லாம் செஞ்சிட்டோன்றது கொடுத்தா then it will be clear for all of us to know who is done, who is not done.
அதுக்கு
இது இப்படியே வந்து சொல்றதுக்காக செய்தி சொல்றது நான் இல்லை.
தென்காசி தொகுதியில நீங்க போட்டியிடுறதா ஒரு தகவல் பரவி.
தகவல் பரவதுக்கு காரணம் என்னன்னா, ஏற்கனவே தென்காசி தொகுதியில் வந்து நின்று என்னை பொறுத்தவரைக்கும் மனசாட்சிக்கு உட்பட்டு சிறப்பாக சேவை செய்திருக்கிறேன் எனக்கு தெரியும். அதனால் அது வந்து மக்கள் வந்து திரும்பி விரும்புகிறார் என்று சொன்னால் என்ன சொல்லணும், என்ன நடக்குதுன்னு தென்காசியில், அதுக்கப்புறம் நான் முடிவு எடுப்பேன்.
டிடிவி தினகரன்
தமிழகத்துல பிஜேபியினுடைய வளர்ச்சி எந்த அளவுக்கு?
சிறப்பாக தான் இருக்குங்க, சிறப்பாக இருக்கு. எப்படி வந்து சொல்கிறேன்னா, பேசிக்காகவே மக்கள் வந்து எப்படி நான் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஒரு தேசம் என்று முதலில் பார்க்க வேண்டும். அதான் சொன்னேன் இப்போ பேசும்போது. ஏன்னா இது வந்து கபடி அங்கே நடக்குது, நம்ம வந்து நீங்கள் பிரஸ் இங்கே சொல்கிறேன். ஒரு தேசத்தின் ஒற்றுமை, தேசம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா we need very good leader. இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவனை வைத்துக்கொண்டு இந்த நாடு முன்னேற வேண்டும் என்றால் நாம் அனைவரும் ஒன்றுபட வேண்டும்.
சார் வருகின்ற
அதனால இவர் ஐயா நான் அங்கிருந்து இங்கே வந்திருக்கேன். அதனால இந்த தலைவரை வைத்துக்கொண்டு நம் தேசத்தை முதன்மை இடத்துக்கு கொண்டு செல்ல வாய்ப்பு இருக்கும்போது அனைவரும் ஒன்றாக சிந்தித்து சிறப்பாக சிந்தித்து நாட்டிற்கு நல்லதுதான் செய்யறாங்க நம்பினா போதும். We will be number one country in the world. அவ்வளவுதான் என்னோட உண்மையான கருத்து. அதுதான்.
இந்த வாசுதேவன் ஒரு நீண்ட கால கோரிக்கை, விவசாயிகள் கோரிக்கை வந்து செண்பகவல்லி அணை உடைப்பு, அது வந்து சரி செய்யாம வந்து பாரத பிரதமர் இந்த கோரிக்கையை வச்சு அதை சரி செய்ய நடவடிக்கை எடுத்தா இந்த சைடு உள்ள ஏற்பட்ட விவசாயிகள் வந்து பலனடைவாங்க.
கண்டிப்பாக அதெல்லாம் வந்து கேட்டுட்டு தலைவர் மாவட்ட தலைவருக்கு கேட்டுட்டு என்ன பண்ணணும் என்ன பண்ணணும்னு கேட்டுட்டு அது படி வந்து நிச்சயமாக we will put up the papers.
Sir.
Sir, சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு அதிகமா இருக்கு, போதைப் பொருள் நடமாட்டம் அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு
Thank you sir.
இல்லை, போதைனால தான் சட்டம் ஒழுங்கு வந்து பேசிக்கலாக வந்து நான் காவல்துறையை வந்து குறைய சொல்ல மாட்டேன்.
தொடர்ந்து எதிர்கட்சி தலைவர் தொடர்ந்து குற்றம் சாட்டிட்டு இருக்காங்க.
ஏன்னா அந்த போதை வந்து நிறையா வந்துருச்சுன்னா, கண்ட்ரோல் இல்லாத அளவுக்கு போயிடுச்சுன்னா, அது வந்து முதலமைச்சர் வந்து அதுக்கு தீவிர நடவடிக்கை எடுத்து காவல்துறைக்கு strict instruction could be given, இது வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி அப்பதான் அது வந்து கட்டுப்படுத்த முடியும்.
சார், போதைப் பொருள் நடமாட்டம் தான் பாலியல்.
ரெண்டாவது, இளைஞர்கள் முதல்ல சொல்றேன், இளைஞர்கள் உடல் ஆரோக்கியம் அவசியம் என்று நம்ம வந்து பள்ளிக்கூடத்திலும் சரி கல்லூரியிலும் சரி இதையும் அவங்க சொல்லிக் கொடுக்கணும். ஏன்னா திசை திரும்புறதுக்கான வாய்ப்பு அதிகம். டுடே the technology development மட்டும் இல்லை, கம்யூனிகேஷன் டெவலப்மெண்ட் ஆகி போச்சு. நாங்கள் படித்த காலத்தில் வந்து சில விஷயம் பார்க்கவே முடியாது. இப்போ அனைத்தையும் பார்க்கின்ற வாய்ப்பை பெற்றவர்களாக இன்றுள்ள இளைய சமுதாயம் இருக்கிறது. எது நல்லது எது கெட்டதுன்னு சொன்னா கூட இன்னைக்கு அவங்க கேட்கிற நிலைமையில இல்லை. கதவை தட்டிட்டு தான் உள்ளவான்னு அப்பாட்ட சொல்ற காலங்கள் எங்க அப்பாட்ட நடந்திருக்குமா? நடக்காதுல்ல. இப்போ காலங்கள் மாறிடுச்சு. Cultural explosion is happen. So நம்ம எப்படி கொண்டு போகணும், இளைஞரை வழிநடத்துவதற்கு சிந்தித்து செயல்பட வேண்டும். ஆனால் இந்த போதை கலாச்சாரத்தை வந்து யாரையோடு வேற இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஸ்ட்ரிக்டர் லாஸ், கடுமையான தண்டனைகள் நிச்சயமா தேவை.
என்று ஒன்றை பார்க்கின்ற பொழுது இந்த தமிழ் மண்ணை வேளையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிம்சோன்.